ஓஎம்ஜி, இப்பதான் நிம்மதியாச்சு. பிரியாணி டோக்கன் வாங்கியாச்சு. ஆமா, இல்லாத பிரியாணிக்கு ஒரு டோக்கன் வேற. இது எங்க போய் முடிய போதோ கடவுளே.
எத்தனை டோக்கன் வாங்கியிருப்பியோ சாக்லின் அக்கா?
இருபத்தஞ்சு டோக்கன் கண்ணா.
ஆ, இருபத்தஞ்சு டோக்கன்னா எவ்வளோ பிரியாணி! ஜாலி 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 தான் கிறிஸ்மஸ்க்கு அடுத்த நாள்.
<laughs> ஓஎம்ஜி, அதை நினைச்சாலே சந்தோஷம் பொங்கி போச்சு. சரி சரி, டோக்கன் எல்லாம் வாங்கியாச்சு, சந்தோஷம் பொங்கியாச்சு. கிறிஸ்மஸ் வரப்போகுது, வாங்கல அப்படியே ஜாலியா போவோம். வெளியே தள்ளு வண்டி கடையில போய் ஏதாவது தின்னுட்டு வருவோமா? காசு யார் கொடுப்பா? சாக்லின். அதுக்கு என்ன, கொடுத்துட்டா போச்சு. வாங்களே போலாம். ஐ, தள்ளு வண்டி கடையில நல்லா டேஸ்டா ருசியா இருக்கும். வாங்க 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 வாங்க.
அவங்க அவங்களுக்கு அவங்க அவங்க காசு வச்சுக்கிடுங்க. யாரும் ஒருத்தர் தலையில கட்டி விட வேண்டாம்.
உங்களுக்கு நீங்க வச்சுக்கிடுங்க, எங்களுக்கு அவங்க சாக்லின் அக்கா வாங்கி தருவாவோ.
சரியம்மா, அப்புறம் உங்க இஷ்டம்.
சே, முதலே தெரிஞ்சிருந்தா நல்ல காலையில் வயிற்ற காய போட்டு வந்திருப்பேன். இப்போதான் நாலு இட்லியும் ஒரு காப்பியும் குடித்தேன். சரி பரவாயில்ல பரவாயில்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நல்லா இடம் கிடக்கும், தட்டி விட்டு சாப்பிட்றலாம்.
தட்டி விட்டு சாப்பிடுதியா? உள்ள பிள்ளை கிடக்கு, அதை மனசுல வச்சுக்கோ. மெண்டல் மாதிரி பேசுதா.
எம்மா, அதெல்லாம் யாருக்கு? அதுக்கு தானே போகுது, அதானே உள்ள கிடந்து திங்கு. ஆ, என்னையவே ஏசுதியோல, வாங்க போவோம்.
கடவுள் எப்பதான் இவளுக்கு நல்ல அறிவை கொடுக்க போறாரோ தெரியல.
<laughs> எல்லாரும் வாங்க கண்ணா, நல்லா வாங்கி வயிறார சாப்பிடுங்க.
ஏக்கா, என்ன சாப்பிடுதியோ?
மொட்டை கண்ணா, எல்லாத்துக்கும் நாலு நாலு இட்லி ஒரு வடை வச்சு கொண்டு வா. ஏன் அத்தை பாட்டி, அவர் பார்க்கறதுக்கு ஜாடைக்கு உங்களை மாதிரி இருக்காரு. உங்க தம்பியா இல்லைன்னா உங்க அண்ணனா? உன் சுவாலிய பார்த்துட்டு போயிருந்த. நான் என்ன அந்த வழுக்க மண்டைய மாதிரியா இருக்கேன்? முடி வச்சா என் பக்கத்துல நீ எல்லாம் நிக்க முடியுமா? ஆ, போனி டைல போட்டுட்டு சும்மா சம்முன்னு இருப்பேன். தூரம் ஓடிரு ஓடி. இருக்கிற எரிச்சல்ல வெண்ணிய கொண்டு மாறில ஊத்திடுவேன். வயசானாலும் அத்தை பாட்டிக்கு மனசுல பெரிய அழகின் நினப்பு. கடைக்காரரே, கொஞ்சம் வேகமா கொடுங்க, சாப்பிட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்க போக வேண்டாமா?
ஆ, இருங்கக்கா, அந்த எடுத்துட்டு தான் இருக்கேன். இட்லி அவியட்டும்.
பொறுமை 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 முட்டைக்கண்ணா, மெதுவா சமைச்சு மெதுவா எடுத்துட்டு வாங்க. எல்லாரும் கண்ணா தானா? மொட்டை கண்ணா, குட்டை கண்ணா, நெட்டை கண்ணா, இளிச்ச கண்ணா, பங்கஜம் கண்ணா. ஏ அப்பாடியோ, அப்படியே பழகிருச்சு இளிச்ச கண்ணா.
இந்தாங்க இந்தாங்க, எடுத்துக்கங்க.
<laughs> I love idli, I love idli. எல்லாருக்கும் கொடுங்க முட்டைக்கண்ணா. இட்லி நல்ல மனமா இருக்கு, ஏன் கை பக்கம் அளவு வராது. ஆமா ஆமா, உங்க விஷ மீன் குழம்பு அளவுக்கு வராது. ஏன் மட்டும் இப்படி பண்ணிட்டு இருக்க? கடைக்கார முன்னாடி கொஞ்சம் என்னைய பத்தி நான் உயர்த்தி பேசிட்டு இருக்கேன், உனக்கு அது பொறுக்கலையா தாயே? சாரி அத்தை பாட்டி.
ஏட்டி, இட்லி வடலாம் நல்லதுதான். நெட்டவள்ளி, நல்லா வாங்கி தின்னுட்டி வயித்துக்கு, சரியா? துட்டு எதுவும் கவலைப்படாத, நான் கொண்டு வந்திருக்கேன்ட்டு இந்த கூட்டத்தெல்லாம் நம்ப முடியாது.
ஆ சரிக்கா சரிக்கா, இந்த ரவுண்டு முடிஞ்சதும் அடுத்தது வாங்குவேன். இதில் மூணு இட்லி ரெண்டு வடை தானே இருக்குது. அடுத்து ஒரு மூணு இட்லி ரெண்டு வடை வாங்குவேன்.
நல்ல தின்னுட்டி பிள்ளைக்கு நல்லது.
பங்கச்சம் கண்ணா, காசு நான் கொடுக்கேன்னு சொல்றல, அப்புறம் என்ன காசை பத்தி பேசிட்டு இருக்க?
இருக்கட்டும் சாக்லின் அக்கா, ஒரு ஆளு எல்லாத்துக்கும் போடும்போது நிறைய ரூபா செலவாகும். எனக்கு நெட்டவள்ளிக்கு நான் கொடுத்துக்கிறேன், மத்த ஆட்களுக்கு வேணா நீங்க கொடுத்துக்கிடுங்கக்கா.
ஸ்டூபிட் மாதிரி பேசிட்டு இருக்காத, அமைதியா இரு.
ஒரு மணி நேரத்துக்கு பிறகு. எப்பா சரியான சாப்பாடு சூப்பராக இருக்குது. இது மூணாவது தட்டு. இதை முடிச்சதும் இதோட நிறுத்திக்கிடணும்.
மொட்டைக்கண்ணா, உங்க கடை ரொம்ப நல்லா இருக்கு. சேர் மட்டும் இல்ல, சேர் மட்டும் இருந்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
சேர் வாங்குற அளவுக்கு வசதி இல்லக்கா.
கவலைப்படாத கண்ணா, கடவுள் உன்னை ஆசீர்வதிப்பார். God bless you. ஆமா ஆமா, கடவுள் ஆசீர்வதிச்சிட்டாரு. கடவுள் பெருசு ஆக்கலினாக்கா. போங்கக்கா, சேர் வாங்க ஏதாவது உதவி செய்வேன்னு பார்த்தா கார்டு பிளஸ் யூவா. எவ்வளவு ரூபா ஆச்சு மொட்டைக்கண்ணா?
இங்க முதல்ல ஒரு அஞ்சு பிளேட்டு, அதுக்கப்புறமா ஒரு அஞ்சு பிளேட்டு, அப்புறம் ஒரு மூணு பிளேட்டு, அப்போ பதிமூணு பிளேட்டு. இங்க ஒரு மூணு மூணு ஆறு பிளேட்டு, பத்தொம்போது பிளேட்டு. அப்போ மொத்தம் ஏக்கா எண்ணூத்தி முப்பது ரூபாக்கா மொத்தம்.
ஏ கடவுளே, காலையில டிஃபன் எண்ணூத்தி முப்பது ரூபாய்க்கு திங்கணும். வீட்டுல இருபது இருபது ரூபாய்க்கு நாலு பாக்கெட்ல மாவை வாங்கி இட்லியா வச்சு சாப்பிட்டு இருந்திருக்கலாமே. சேக்லினுக்கு இன்னைக்கு ரொம்ப நஷ்டம் பாவம்.
அண்ணாச்சி, இந்த எனக்கு நான் ரெண்டு பிளேட் வாங்கி தின்னேன். இந்த பின்னாடி நிக்கால வளர்ந்தவ அவ ஒரு மூணு பிளேட். அஞ்சு பிளேட்டுக்கு என்னன்னு கணக்கு சொல்ல நான் காசு கொடுத்துருவேன்.
நூறு ரூபாக்கா.
இந்தாங்க அண்ணாச்சி, நூறு ரூபா அதுல இருக்கு, எடுத்துக்கிடுங்க.
பங்கஜம் கண்ணா, ஏன் இப்படி எல்லாம் பண்ற? நான் இருக்கேன்ல.
பரவாயில்ல இருக்கட்டும் சாக்லினாக்கா, ஒரு ஆள் எப்படி ஐம்பது பேருக்கு செலவு பண்ண முடியும்? இருக்கட்டும் இருக்கட்டும், பாத்துக்கிடுவோம் பாத்துக்கிடுவோம். கிறிஸ்மஸ் வருது, பிரியாணி எல்லாம் வருதுல, அப்ப பாத்துக்கிடுவோம்.
ஏக்கா மீதி எழுநூத்தி முப்பது ரூபா தாங்கக்கா.
ஓஎம்ஜி, காசு கொண்டு வர மறந்தாச்சு. மொட்டை கண்ணா, என்கிட்ட டோக்கன் இருக்கு, வாங்கிக்கோ.
என்னம்மா டோக்கனு கேட்கணும் ஏதோ ஒரு மஞ்சள் பேப்பர்ல எடுத்து எழுதி கொண்டு வந்திருக்கா. மரியாதையா எழுநூத்தி முப்பது ரூபாயே கொடுத்துரு. ஆளு மண்டையும் பாரு, வாங்கி வாங்கி தின்னுட்டு காசு இல்லையா காசு.
யாத்தாடி, இப்படிலாம் கேவலம் வரும்னு எனக்கு முதலே மனசுல பட்டது. அம்மா நம்ம காசு கொடுத்தாச்சு, எட்டி நெட்ட வெளிவா ஓடிடுவோம். வேண்டாமட்டி அசிங்கம்.
ஏக்கா ஆமாக்கா, நல்ல நேரம் கொடுத்தியோ, இல்லைன்னா என்னைய மாவாட்டெல்லாம் போட்டிருப்பாவோ. வாங்க ஓடிடுவோம்.
காசும் கொண்டு வரலையே, இருந்தா கூட கொடுத்துடலாமே, துட்டு இல்லையே, வீட்டையும் பைசா கிடையாது. மாசம் வேற நெருங்கிட்டுக்கு, கடைசி மாசம், என்ன செய்ய முடியும்? சாக்லின் அக்கா என்ன செய்ய போறாவோ? சரி ஆளாளுக்கு போட்டு கொடுத்துட்டு வருவாவோ.
கோவப்படாதுங்க கோவப்படாதுங்க. எழுநூத்தி முப்பது ரூபாய்க்கு இவ்வளவு கோபம் வேண்டாம். நீங்க இங்க இருங்க, நாங்க எல்லாரும் போய் காசு எடுத்துட்டு வரோம்.
எம்மா மொட்டம்மா, எனக்கு காது குத்தியாச்சு, நீ ரொம்ப மொட்டடிக்காத.
எப்பா என்ன பேச்சு பேசாரு இட்லி கடைக்காரு கடவுளே. போச்சு போ. பாட்டி, அத்தை பாட்டி, நம்ம எல்லாம் மாவாட்ட போறோமா பாத்திரம் கழுவ போறோமான்னு தெரியலையே. யாத்தே, இங்கிறதா நெட்ட வழியும் காணும், பங்கஜக்காவையும் காணுமே. பாத்தியா அந்த குண்டூஸ் பங்கஜம் நைஸா நெட்ட வலிக்கு காசு கொடுத்து காப்பாத்தி கூட்டு போயிட்டா. நம்ம எல்லாம் செத்த மாட்டே. ஓகே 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 மொட்டை கண்ணா, சரி தண்டனையை கொடுங்க, நாங்க ஏத்துக்கிறோம், வேற வழி இல்ல, பத்து பைசா கிடையாது. ஆமா ஆமா, மாவு அரைக்கணுமா இல்லனா பார்சல் மடிச்சு கொடுக்கணுமா சொல்லுங்க மொட்டை அங்கிள்.
அந்த வேலையெல்லாம் உங்களுக்கு கிடையாது. நீங்க அவ்வளவு பேரும் என் கடைக்கு சேரா மாறணும். எல்லாரும் குடிங்க.
ஏ ஆத்தே, மூணு பிளேட் இட்லி சாப்பிட்டதுக்கு இப்படி ஒரு கேவலமான தண்டனையா? எல்லாரும் நம்ம முதுகுல உட்காருவாவுல.
அவ்வளோ பேரு குனிஞ்சு சேரா மாறுங்க.
எப்ப அதெல்லாம் ரொம்ப தப்புப்பா. கொஞ்சம் டைம் கொடுத்தீங்கன்னா காசு எடுத்துட்டு வந்துருவேன்.
உங்க அவ்வளோ பேரையும் பக்கம் ஃப்ராடுக்கார கூட்டமா இருக்கு. இனிமே கடைக்கு கொஞ்சம் கொஞ்சமா ஆள் வர்ற நேரம் ஆயிட்டு. அவ்வளோ பேரும் குனிங்க, சேரா மாறுங்க.
மாறலன்னு என்ன பண்ணிருவீரு? ஆ.
சுட சுட வெண்ணி எடுத்து எல்லாரும் மூஞ்சிலையும் ஊத்திடுவேன். மாறுங்க மாறுங்க. அப்படியே இருக்கணும். இப்ப ஒவ்வொரு கஸ்டமரா வந்து மேல உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க.
மம்மி மம்மி இது என்ன மம்மி பனிஷ்மெண்ட்? நான் இப்படி பண்ண மாட்டேன். விடு கண்ணா, நல்ல இட்லி சாப்பிட்டுருக்கோம்ல, பத்து நிமிஷம் சேரா இருந்தா ஒண்ணும் கெட்டு போவாது. நீ குனி.
ஏமா உங்களுக்கு தனியா சொல்லணுமா? சீக்கிரம் சீக்கிரம் சேரா மாறுங்க.
ஐயோ, இந்த சேக்கிலினை நம்பி வந்ததுக்கு வயசான காலத்துல இப்படி சேரா விட்டுட்டாவளே கடவுளே.
ஏ பங்கஜக்கா, தண்டனையை பத்தியெல்லாம் ஏன் ஆத்தாடி, நம்மளாம் இப்படி நின்னோன்னா நம்ம நிலைமை என்னத்துக்கு ஆகும்? உன்னக்கா நல்ல நேரக்கா தெய்வம் மாதிரி என்னைய காப்பாத்தி கூட்டு போயிட்டியோ.
எம்மா நானா இப்படி குனிஞ்சேன்னா இடுப்பு உடஞ்சிரும். என் புருஷன் எங்கேயாவது பார்த்தாரோ துணியெல்லாம் எடுத்து பத்தி விட்டுருவாரு வீட்டை விட்டே.
என்ன இட்லி ரெடியா இருக்கானே? ஆ இட்லி சுட சுட ரெடியா இருக்குண்ணே. எந்த சேர் வேணுமோ அதுல உட்காந்துக்கிடுங்க. சேர் எங்க கிடக்கு? மனுஷால்கள் தானே குனிஞ்சு நிக்காவோ? அண்ணா அது எல்லாமே மனித சேர்னா எந்த சேர் வேணுமோ அதுல உட்காந்துக்கிடுங்க. ஓ வெரி இன்ட்ரெஸ்டிங். நான் இந்த சேர் எடுத்துக்கிறேன்.
பேதியில போறவன் என் மேலதான் உட்காரணுமா? எத்தனை பேர் இருக்காவோ?
ரொம்ப நல்லா இருக்குண்ணே. உங்க சாப்பாடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்க சேரும் ரொம்ப பிடிச்சிருக்கு.
பேதியில போறவன் மேல நல்ல பனி மூட்டை மாதிரி உட்கார்ந்துகிட்டு சேர் பிடிச்சிருக்காம பாருங்களேன். இதுல கூட நம்ம அத்தை பாட்டிக்கு தான் லக் அடிச்சிருக்கு. வாய மூடிரு, லக் அடிச்சிருக்கான் லக்கு. எம்மா உங்க திரும்பி இருக்கிறது சரிதான், பாம்பு கெம்பு விட்டு தொலைச்சிடாத. ஏற்கனவே முதுகு வலி தாங்க முடியல. பாம்பு வந்து அதுக்கு என்ன செய்ய முடியும் அத்தை பாட்டி?
இந்தாங்கண்ணே பணம். ரொம்ப பிடிச்சிருக்குண்ணா உங்க கடை. இந்த மதியானம் மீல்ஸுக்கும் இந்த கடை உண்டா? இதே மாதிரி மனித சேர் உண்டானே? அதை பத்தி இன்னும் யோசிக்கல தம்பி. சொல்றேன் சொல்றேன். காலையில டிஃபன் கடை மட்டும் தான் போட்டிருக்கேன். போய் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் மார்க்கெட்டையும் சொல்லணும், கடை நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
எப்ப மொட்டை அடுத்த ஆட்கள் வரும்போது வேற சேர் மாத்தி விட்டுப்பா. நானே எவ்வளவு நேரம் தான் வெயிட்ட தாங்குவேன்.
மொட்டை கிளவி, அது கஸ்டமரோட விருப்பம்.
அண்ணா இட்லி ரெடியா இருக்கா?
ஆ ரெடியா இருக்குமா. இங்க கிடக்கிறது பூரா மனித சேர் தான். எந்த சேர் மேல வேணாலும் நீங்க உட்காந்துக்கலாம்.
ஐ, இப்படி ஒரு கடை நான் கேள்விப்பட்டதே இல்லை, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் இந்த வெள்ளை முடி சேர் எடுத்துக்கிறேன். அண்ணா நான் இந்த சேர் எடுத்துக்கிறேன். இந்த சேர்ல உட்காந்துக்கிட்டு அந்த சேர்ல வச்சு சாப்பிடலாமா?
உங்க இஷ்டமா, எப்படினாலும் சாப்பிடலாம். இந்தாங்கம்மா சாப்பிடுங்க.
ஐ, இந்த ஹோட்டல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. தொப்பி கண்ணா ரொம்ப சூடுதுமா, கொஞ்சம் தள்ளி வை. சேரக்கா எனக்கு இதான் வசதியா இருக்கு. ஓ அப்படியா, சரி சரி. அப்போ நான் மேல கை விட்டு எடுத்து எடுத்து திம்பேன். அவு கவு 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 கவு. கடைக்காரண்ண, இந்த பொம்பளை மேல கையை விட்டு கையை விட்டு எடுத்து எடுத்து திங்குது.
ஏ பொம்பளை, சேரா தானே இருக்க சொன்னேன், எதுக்கு எடுத்து திங்க? ஆ, வெண்ணிய மூஞ்சில ஊத்திடுவேன்.
நல்லா இருந்தது வாசம், அதான் எடுத்துட்டேன் முட்டை கண்ணா.
நீங்க சாப்பிடுங்க மேடம், இனிமே அது எடுக்காது. அண்ணன் வாங்க போய் சாப்பிடுவோம்.
யா தேர தடிமாட்டு பயிலவோ வராவல. எம்மா என் மேல உட்காந்தா செத்துருவேனா. கடவுளே கடவுளே கடவுளே, உட்காரக்கூடாது.
வாங்கண்ணே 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 வாங்கண்ணே, சுட சுட இட்லி வடை ரெடியா இருக்குண்ணே. சேர் கிடக்குண்ணே, மனித சேர், எதுலனாலும் உட்காரலாம்ண்ணே. என்ன இங்க பாருங்களேன், மனித சேராம்னா உட்காருவோமான, ஒரு சேர் எடுத்துக்கிடுங்கண்ணே.
எம்மா என் பேதி எடுப்பான், தலப்பா கட்ட மாட்டேன், மேலே ஏறிலாம் உட்காந்துக்கிட்டான் நச்சுன்னு.
நான் அந்த மொட்டையை எடுத்துக்கிறேன், அப்பதான் சாப்பாட்டுல முடி உள்ளாது.
எம்மா பேதியில போறவனுங்க நம்ம மேலதான் ஏறி உட்காருவானுங்களா? பின்னாடி போய் கீதா மாதிரி நின்றுக்கணும். சே, முன்னாடி நின்னது என்ன தப்பா போச்சு. ஐயோ
நல்லா சாப்பிடுங்கண்ணே, சாப்பிட்டு வாங்கிக்கிடுங்க.
ஏ இளிச்சக்கா, என்ன இப்படி மாட்டிக்கிட்டியோ?
பாட்டி தோ துரோகி துரோகி பங்கூசு, உன்ட்ட நான் பேசவே மாட்டப்போ.
நல்ல ஐடியா சொல்லித்தரேன். எல்லாரும் பாத்ரூம் வருது பாத்ரூம் வருதுன்னு கத்துங்க. சாப்பிடுற ஆட்கள்லாம் எம்மா சாப்பிடும் போது இப்படி சொல்றாங்களேன்னு உங்களை எல்லாத்தையும் விரட்டி விட்டுருவாங்க.
பாத்ரூம் போகணும், பாத்ரூம் வருது, பாத்ரூம் வருது. ஆமா பாத்ரூம் போகணும், பாத்ரூம் போகணும், கக்கூசுக்கு போகணும், கக்கூசுக்கு போகணும், எங்களை விடுங்க, கக்கூசுக்கு போகணும்.
சீ, சாப்பிடும்போது என்ன இப்படி பேசுறாங்க? இந்த சேர் வேண்டாம் எங்களுக்கு, நாங்க நின்னுட்டே சாப்பிடுதோம். இல்லைண்ணே, நல்ல சேர் தான், உட்காந்துக்கிடுங்க, வசதியா இருக்கும்.
பாத்ரூம் போகணும், பாத்ரூம் போகணும்.
பாத்ரூம் போகணும், பாத்ரூம் போகணும்.
என்னாச்சு என்னாச்சு, ஏன் இறங்கிட்டியோ? சாப்பிடும்போது இப்படியாப்பா சொல்லுவாவோ? எல்லாத்தையும் விரட்டு பாப்பா தான் சாப்பிட முடியும். ஓடுங்க எல்லாரும், நம்ம ஏதாவது ஏமாத்துனீங்க அவ்வளவுதான். ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.
எப்பா நல்லா இருக்கணும். தலப்பா கட்டு மண்டையர் வந்து காப்பாத்தினாரு. வாங்கட்டி ஓடிருவோம் ஓடிருவோம் ஓடிருவோம். எப்பா இந்த இட்லிக்கார மண்டையர் வந்து தப்பிச்சு வந்தாச்சு. இடுப்பெல்லாம் வலி தாங்க முடியல. அதே அத்தை பாட்டிக்கு முடியல பத்தி எல்லாம் சாப்பாட்டுல முடிவுல தானே விழாதுன்னு எல்லாரும் அத்தை பாட்டி சேர் மேலதான் உட்காந்தாவோ. எதனால எனக்கு பாதகமாவே வருது கடவுளே.
நல்ல புத்தி வேணும் அத்தை பாட்டி. நானும் பங்கச்சக்கா எப்படி தப்பிச்சிட்டேன் பத்தியலா?
இதுக்குதான் கையில நாலு காசு வச்சுக்கிடணும். அடுத்தவங்கள நம்பி போனோம்னா எச்சுக்களை பொழப்பு தான் நமக்கும்.
கீதாக்கா எப்படியோ தப்பிச்சிட்டா அவளை. சே, ஒருத்தராவது உட்காந்துருக்கணும். ஆனா கீதாக்கா தப்பிச்சு எனக்கு கண்ணு பூரா செவந்து போய் கிடக்கு.
ஒரே மண்ணா விழுந்து விழுந்து கண்ணு பூரா செவந்து போச்சே அப்பா. பின்னாடி இருந்து ஒரே மண்ணு, கையை கழுவி கழுவி என் மோரையில தான் விட்டாவோ.
எப்பா இனி எங்க போனாலும் கையில நாலு காசோட வாங்க. அடுத்தவங்கள நம்பி வாசியில திங்க போனா நமக்கு இதான் நிலைமை, பாத்துக்கிடுங்க சொல்லிவிட்டேன்.
ஆமா ஆமா அவ்வை தாயே, நீங்கள் சொல்வது நூறு சதவீதம் உண்மை. இந்த ஜாக்லின் இந்த ஏஞ்சல் கிறுக்குகளை நம்பி போய் ஐயோ.
எம்மா நல்ல வேளை புண்ணியத்துக்கு எங்க அக்கா என்னைய காப்பாத்தினாவோ, இல்லைன்னா என் நிலைமையை நினைச்சு பார்த்தாலே பயங்கரமா இருக்கும்.
நீ நல்ல பெரிய நெட்டச்சார் நெட்டச்சார்னு உன் மேல உட்காந்துருப்பாவோ. <laughs>